ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் சூப்பராக ஒரு சிக்கன் கிரேவியும் ரசமும் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு தேவையான தேங்காய் சில், தக்காளி, அப்புறம் புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே நான் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதை வந்து ஒவ்வொன்றா வந்து நறுக்கி எடுத்து நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு தான் அரைக்க போகிறோம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வைக்கலை, அதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சுட்டு சமைக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி வந்து நல்லா அது மாதிரி ஆஞ்சிட்டு அதோடு சேர்த்து நம்ம அரைக்கணும். புதினா கொத்தமல்லி துவையெல்லாம் அரைச்சி கொடுத்தாலும் பிள்ளைங்க வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் சிக்கனில் இந்த மாதிரி சேர்த்து கொடுக்கும்போது அதை வந்து சாப்பிட்ருவாங்க. அதனால் என்ன சேர்த்துருக்கோம்னு அவங்களுக்கே தெரியாது, சிக்கனோட டேஸ்ட்டில் சாப்பிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி நான் அந்த டிஷ் தான் செய்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளியும் அதில் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் தேங்காய் சில்லும் அதில் வந்து வெட்டி போட்டுக்கலாம். தேங்காய் சில் வேணாம் அப்படின்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் சில் தான் இன்றைக்கி வந்து சேர்த்துருக்கிறேன். தேங்காய் சில் மாதிரி குட்டி குட்டியாக வெட்டிட்டு அதையும் இதோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து இதில் நான் போடலை, ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சது இருக்குது. அதனால் வந்து அதையே சேர்த்து நம்ம இதில் அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே இதில் சேர்த்து நான் அரைச்சிட்டேன். இந்த மாதிரி பெரிய ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்தா தான் வந்து சிக்கனோட கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும். அதோட நாட்டுக்கோழி நம்ம சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், அந்த டேஸ்ட்லேயே இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் மிளகும் சேர்த்து நீங்கள் அரைச்சிருங்க. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ தக்காளி போட்டனால நமக்கு இந்த அளவுக்கு தண்ணியாக வந்திருக்கு பாருங்கள். நான் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி தான் நான் வந்து அரைச்சிருந்தேன். நீங்கள் தக்காளி போடாமல் அரைச்சிங்கன்னா அந்த இது வந்து கொஞ்சம் நல்லா பச்சை பச்சேர்னு நல்லா தெரியும். தக்காளி சேர்த்தனால உங்களுக்கு இந்த கலரில் வந்து கிடச்சிருக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தை, அதாவது குக்கரை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து போட்டுக்கோங்க. போட்டோன்னே டப்பு டப்புன்னு நல்லா தெறிக்கும், ஏன்னா திக்காக இருக்குல்ல. அதனால் இந்த மசாலாவை நம்ம சேர்க்கும் போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் கூட நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து போட்டு இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கனை போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு குக்கரில் வந்து மூடி போட்டு ஒரு 2 விசில் எடுத்து வச்சோம்னா சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நான் வந்து ரொம்ப திக்காக கிரேவி மாதிரி செய்யாமல் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வச்சுருந்தேன். ஏன்னா நைட் வரைக்கும் பிள்ளைங்க வந்து எனக்கு இட்லி தோசைக்கு வேணும்னு கேட்பாங்க. அதனால் வந்து திக்காகவும் இருந்துச்சு, கொஞ்சம் குழம்பு மாதிரியும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி நான் வந்து வச்சுருந்தேன். இன்னும் உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாமல் நீங்கள் அரைங்க. அந்த பேஸ்ட்டை அரைக்கும் போது நான் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சனால இந்த மாதிரி வந்துச்சு. சிக்கன் வேக போடும்போது நான் தண்ணி ஊற்றவே இல்லை. இந்த அளவு தான் நான் தண்ணி வந்து அதிலே வந்து வந்துருச்சு. இப்போ ரசம் வைப்போம். ரசம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு ரசத்துக்கு தேவையான எல்லாமே புளி, தக்காளி, அந்த பூண்டு, சீரகம், மிளகு எல்லாத்தையுமே அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து உப்பு போட்டு நான் வந்து ஊற்றி தாளித்து விட்டுட்டேன். அது வந்து கொதிச்சோன்னே ரசம் வந்து ரெடி ஆயிரும். இந்த ரசம் ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன் இந்த வீடியோவை. இப்போ சிக்கன் கிரேவியும் ரசமும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுக்குமே வந்து காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் வந்து பிடிக்கும். இது வந்து ரசத்தோடு தொட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டோம் சிக்கன் கிரேவியை. அப்புறம் சாப்பாட்லேயும் ஊற்றியும் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு வந்து திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாமல் அரைங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே வேணாம். சிக்கன் வேக போடும்போது தண்ணி ஊற்றாமல் வேக வச்சாலே நமக்கு வந்து திக்காக வந்துடும். ஹோட்டல் ஸ்டைலில் வந்து கிரேவியாக கிடச்சிரும். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.